Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs England இரண்டாவது ODI போட்டியில் இந்திய அணி 4 விக்கெட் வித்தியாசத்தில் அசத்தலாக வின் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடரையும் வின் பண்ணியிருக்காங்க. என்னடா இது இங்கிலாந்துக்கு வந்த சோதனையாக இருக்குது, ஸோ இந்த மேட்சையாக ஜெயிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் டாஸை வின் பண்ணி நாங்கள் பேட்டிங்கே பண்ணுறோம், மீண்டும் பேட்டிங்கே பண்ணுறோம்னு சொல்லிட்டு களமிறங்கி நல்லா தான் ஸ்டார்ட் கொடுத்தாங்க. பட் இருந்தாலுமே அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஃபினிஷிங் வந்து நல்லா அமையலை. 304 ரன் தான் அடித்தாங்க. 305 ரன் அடித்தா இந்தியா வின் அப்படின்ற ஒரு நல்ல ஸ்கோரோட இந்திய அணி பேட்டிங்க்கு வந்தாங்க. நம்ம கேப்டன் ரோஹித் சர்மா படா வந்து இவர் ஆடுவார், இவர் ஆடுறதுக்கு தாண்டா இவ்வளோ நாள் நாங்கள் பார்த்துட்ருக்கோம், ஸோ இவர் இன்னும் ஆட மாட்டேன் இருப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களுமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் ஒரு கம்பேக் இன்னிங்ஸ், சும்மா வேற மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் வந்து இன்னைக்கு நேற்றைய போட்டியில் ரோஹித் சர்மா அவர்கள் கொடுத்தாரு. 32வது சதத்தை அடித்து சும்மா அசத்திருக்காரு. ஓவரால் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் சதம் பார்த்தீங்கன்னா 49 சதம் அதை அடித்து அசத்திருக்காரு. இன்னும் ஒரு சதம் அடித்தா 50வது சதத்தை வந்து பூர்த்தி பண்ணிடுவார். அந்த ஒரு சதம் கூடிய விரைவில் வரப்போகிறது. ரோஹித் சர்மா அவ்வளோதாங்க, வயசாகிடுச்சு, இனிமேல் அவர் ப்ளே பண்ண மாட்டார், நல்லா ஆட மாட்டார், ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே வாயடிக்கக்கூடிய ஒரு இன்னிங்ஸாக நேற்று ஆடி இருக்காரு. கிட்டத்தட்ட 72 பாலுக்கு சதம் அடித்து சும்மா அசத்திருக்காரு. நான் வருவேன், எப்படி வருவேன்னு தெரியாது, ஆனால் சீக்கிரமாக வேற மாதிரி வருவேன்னு சொல்லிட்டு சொல்லாமல் அடிச்சிருக்காரு ரோஹித் சர்மா. ஒவ்வொரு அடியும் சும்மா தாறு மாதிரி இருந்துச்சுங்க. ஒவ்வொரு சிக்ஸுமே சும்மா வேற மாதிரி இருந்துச்சு. 7 சிக்ஸ் அடித்து சும்மா அசத்திருக்காரு. ஸோ நான் இனிமேல் இப்படி தான் இருக்க போகுது கேமு, அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் என்னுடைய ஆட்டமே வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து அலர்ட் பண்ணியிருக்காரு. அடுத்து மூன்றாவது ஒரு நாள் போட்டி வந்து நடைபெறப் போகிறது 12ஆம் தேதி. ஸோ அந்த போட்டியிலும் ரோஹித் சர்மாவுடைய இன்னிங்ஸ் கண்டிப்பாக இதை விட வேறு மாதிரியான ஒரு இன்னிங்ஸை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வந்து வரப்போகிறது. இன்னும் 10 நாள் தான் இருக்குது. அந்த 10 நாளில் வந்து இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மீண்டும் கம்பேக் பண்ணுவாரா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் ஒரு தரமான இன்னிங்ஸ் கொடுத்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நாங்கள் வந்து மீண்டும் வந்துட்டோம் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நம்ம விராட் கோலி மட்டும் வந்துட்டாருன்னா கண்டிப்பாக இந்திய அணியின் ஸ்ட்ராங்காக வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி அடிக்கிறதுக்கு எல்லா குவாலிட்டியுமே இந்திய அணிக்கிட்ட இருக்கு. கேப்டன் ரோஹித் சர்மா கிட்டத்தட்ட ஒரு 15 இன்னிங்ஸ் பக்கம் வந்து எல்லா இன்டர்நேஷனல் மேட்ச்லையுமே வந்து சதமே விலாசமாக இருந்திருந்தாரு. அதுவும் ஒற்றை இலக்குலேயே அவுட் ஆகிட்டு இருந்தார். ஒன் டே ஆகட்டும், T20 ஆகட்டும், டெஸ்ட் போட்டி ஆகட்டும், எல்லாத்துலேயுமே சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காம அவர் வந்து தடுமாறிட்டு இருந்தார். ஸோ நேற்றைய போட்டி அவருக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்து நிறைய தடங்கள் வந்தாலுமே அது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு அற்புதமான சதம் வந்து விளாசினார். எல்லாருமே ஹாப்பியாக இருந்தார், கம்பீர் ஹாப்பியாக இருந்தார். அதேமாரி நம்ம ரோஹித் சர்மா அதை விட ஹாப்பியாக இருந்தார். ஏன்னா ஃபார்முக்கு திரும்பி வந்துட்டோம்ல, ஸோ அது ஒரு நல்ல விஷயம்ல. ஸோ அதனால தான் வந்து நேற்று ரோஹித் சர்மாவுடைய இந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாருக்குமே ஒரு விருந்தை கொடுத்துருக்கு, இந்தியன் டீம் கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சதத்தை பார்க்கத்தான் இவ்வளோ நேரம் எல்லா ரசிகர்களும் காத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதே மாதிரி கோலியுடைய சதத்தையும் நம்ம பார்க்கணும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. கூடிய விரைவில் அடுத்த மூன்றாவது போட்டியில் கோலியுடைய சதத்தை பார்ப்பதற்கு கண்டிப்பாக எல்லா ரசிகர்களும் ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. ரோஹித் சர்மாவுடைய கோலியும் கம்பேக் பண்ணி வரப்போறாரா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம ரோஹித் சர்மாவுடைய சிறப்பான சதத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.